கடகராசி என்பர்கள் கடந்த சில வருடங்களாக சில மாதங்களாக இந்த மாதிரி நியூஸையே தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு யூடியூப்பில் கூட அந்த ராசி பலனை பார்க்கறத தவிர்த்துக்குவாங்க. அந்தளவுக்கு பல கஷ்டங்களில் இருந்த இந்த ராசிக்கு தற்போதைய நிலைமை எப்படி இருக்க போகுது? நிறைய இடங்கள் இடமாற்றம் நடந்தது, நிறைய இடத்துல கடன் பிரச்சனை நடந்தது, நிறைய இடத்துல பணம் கொடுத்து ஏமாந்தது, நிறைய இடத்துல வாகன பிரச்சனை நடந்தது, சில இடத்துல வேலையிலேருந்து வெளியே வந்தது, சில இடத்துல வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வந்தது, சில இடத்துல தூக்க நினப்பில் எது ஏதோ தப்புகள், அதாவது வேலையில் ஏதாவது தப்புகள்லாம் பண்ணி அந்த இடத்துல தூங்கியோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் தொழில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தி விட்டு அதெல்லாம் கொஞ்சம் சரியாகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு சரி பண்ணது, இதெல்லாம் கடந்த சில காலங்களில் நடந்தது. உடல் ரீதியான பிரச்சனைகளும் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. நிறைய நாள் ஹாஸ்பிட்டலில் தங்கியிருந்த நேரங்களாம் இருந்திருக்கு. 5 நாள் 6 நாட்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்த நேரம்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த விஷயம் எல்லாமே இனி கடந்து போச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. அவங்களோட நம்பர் நான் வந்து கீழே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. இவர் வந்து பார்த்திங்கன்னா பிரபல ஜோதிடர். நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசான் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கு இப்போ வந்து சினிமாவில் சமீபத்தில் வந்த திரைப்படத்தினுடைய ஆக்டருக்கு கூட இவர் தான் வந்து ஜோதிடம் பார்த்தாரு. நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் இவர் தான் வந்து ஜோதிடம் பார்க்குறாரு. உங்களுக்கும் பார்க்கணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி சார், இந்த கடகராசி பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கடகராசியில் இப்போ நிறைய பேர் இருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக கடகராசி தான் வந்து பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அவங்க கூட இருக்கிறவங்க பார்க்குறீங்க அப்படின்னாலும் எங்களோட ரிலேஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இது வந்து சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த கடகராசியில் இருக்கிறவங்க கடந்த சில காலங்களில் பட்ட கஷ்டத்துக்கு ஈடே இணையே இல்லை. மற்றவங்கள விட நீங்கள் பட்ட கஷ்டத்தினால பக்கத்தில் இருக்கிறவங்களுமே சேர்ந்து அவங்க வந்து சிரமப்பட்டிருப்பாங்க. உங்களுக்கு உதவுறதுனால அவங்களுமே கூட சிரமப்பட்டிருப்பாங்க. இருந்தாலும் உங்களோட ரிலேஷன், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால எல்லாமே உங்களுக்காக ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் ரொம்ப பெரிய மன கஷ்டம், சில பிரிவினைகள், உங்களை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பிரித்து வச்சுருந்துருக்கோம், குழந்தைகள்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்த மாதிரிலாம் சில சில விஷயங்கள் நடந்திருக்கும், நிறைய வந்து மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்னால நீங்கள் வந்து லைஃப் வந்து ரொம்ப வெறுக்கிற ரேஞ்செல்லாம் இருந்திருப்பீங்க. இப்போவுமே வந்து என்ன பண்ணுறது, அந்த பக்கம் பண்ணலாமா இந்த பக்கம் பண்ணலாமா, அதை விஷயம் பண்ணலாமா இந்த விஷயம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து ஒரு அலைப்பாயிர மனதோடு இருந்திருப்பீங்க. உங்களை சொல்லி ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் காரணம் வந்து நீங்கள் தான் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் அவங்க வந்து பேர் இருந்திருக்கும். நீங்கள் சொல்கிறத நீங்கள் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டிங்களா, அது நடக்குமான்னு கேட்டுட்டு இருந்தீங்களா, உங்களை வந்து இழிவாக பேசியிருக்கணும் தருணம்லாம் நீங்கள் வந்து தாண்டியிருப்பீங்க. ஸோ அந்த கஷ்டம்லாம் வந்து உங்களோட மனசில் அப்படியே ரொம்ப இதாக இருக்கும். நான் உங்களை நல்லா தாண்டா நினைப்பேன், என்ன ஏன் இப்படிலாம் நினைக்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்குலாம் நீங்கள் வந்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து மனப்பிதற்றல் வந்து அதிகமாக இருந்திருக்கும், தூக்கமின்மை இல்லாமலாம் உங்களுக்கு வந்து இருந்திருக்கும். இது எல்லாமே இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்த தருணம். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நீங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. இப்போ இருந்து கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் 1.75 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. அதுக்கு வந்து உங்களை ஒரு கண்ணு பட்ட மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நன்மை தான் நடக்கும். ஏன்னா நிறைய இடத்துல பணம் கொடுத்து நீங்கள் ஏமாந்த விஷயம், நிறைய இடத்துல கடனில் லாக்கான விஷயம், எல்லாருக்கும் தான் கடன் இருக்குது, ஆனால் உங்களுக்கு அது பெருசாக தெரியுது அப்படின்னு உங்களோட மைண்ட் அளவுலேயே உங்களுக்கே தெரியும். இருந்தாலுமே அதை எப்படி சார் அடைக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு சம்பளம்லாம் ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலுமே அது கையில் நிற்க மாட்டேங்க சார், ஒரு ஆடம்பர செலவு மாதிரி இருக்குது, அது எங்களால் கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருப்பீங்க.
இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நன்மைகள் செஞ்சிருந்தாலும் நிறைய பேருக்கு செஞ்ச புண்ணியம், நீங்கள் வந்து நிறைய பேருக்கு செஞ்ச புண்ணியத்தினால தான் இப்போ உங்களோட உயிரையே காப்பாற்றிக்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். அந்தளவு உங்களுக்கு வந்து டைம் கொஞ்சம் இதாக தான் இருந்தது. எப்படியோ உயிர் தப்பி வந்து கடவுளினுடைய புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். கடவுள் வந்து செஞ்ச புண்ணியம், நீங்கள் செஞ்ச புண்ணியத்தினால தான் இப்போ உயிர் தப்பிச்சு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமையப்போகுது, சந்தோஷமான காலமாக அமையப்போகுது. ஏன்னா உலகத்தில் ஒரு மனுஷன் வந்து ஒரு பயங்கரமான கஷ்டத்தெலாம் அனுபவிச்சு வரணும். அந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிட்டிங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே நன்மைகள் மட்டுமே நடக்க போகுது. அந்த கஷ்டமெல்லாம் ஓடி போச்சு, இதுக்கு மேலே நன்மைகள் மட்டுமே நடக்க போகுது, அந்த சந்தோஷம் மட்டுமே நடக்க போகுது. அதற்கான வழி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இருந்தாலுமே ஒரு மனக்குழப்பம் இருக்கும். சார் ஒரு டெசிஷன் வந்து ஃபைனலாக வந்து மேக் பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு டெசிஷன் வந்து அப்படியே நிற்கிது, இதை பண்ணால் சரியாக இருக்கும், இது நடந்துச்சுன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ஆனால் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில காலம் ஒரு 3 அல்லது 6 மாத காலம் வந்து உங்களை அப்படி தான் வந்து டியூன் பண்ணிகிட்டு இருக்கும். அது வந்து அந்த காலகட்டம், அது வந்து நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து மாறி வந்தீங்க பார்த்தீங்களா, அந்த காலகட்டம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா போன ஜானில் ஆரம்பிச்சதாக இருக்கும், டிசம்பரே வந்துச்சு, இன்னும் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல சார் அப்படின்னு இருக்கிறவங்களாம் இனி வரக்கூடிய காலங்களில் பொற்காலங்களாக அமையிறதுக்கான வாய்ப்பை தேடி நீங்கள் வந்து போயிட்டுருக்கீங்க. ஒரே மனதோடு இருங்க சார், இப்பயும் சொல்கிறேன், ஒரே மனதோடு இருங்க. இந்த விஷயம் நடக்கணுமா அதில் மட்டுமே இருங்க. இது நடக்கலன்னா என்ன பண்ணலாங்கிற ஆப்ஷனில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதனால் உங்களோட மனசும் அலைப்பாயுது, உங்களோட வார்த்தைகளும் அலைப்பாயுது, அது தகுந்தாற் போல் கிரகமும் உங்களை வந்து விளையாட வைக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஒரே மைண்டில் இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை நடக்கிறதுக்கான 100% வாய்ப்புகள் தீவிரமாக இருக்குது. சார் இந்த கடகராசிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருப்பீங்க. சார் இத்தனை நாள் கஷ்டப்பட்டீங்க, இனிமேல் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற ஆறுதல் சொல்கிறதா இல்லை எந்த மாதிரி சொல்கிறது அப்படின்னே தெரியாத அளவுக்கு தான் இந்த வீடியோவே நாங்கள் போட்டுட்ருக்கோம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடியவங்கள் பொற்காலங்களாக அமைவதற்கு வாய்ப்பு 99% இருக்குது. அந்த 1% ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்க போகுது. அது பக்கமாக நடக்கிறது 99%, கொஞ்சம் ஒரு வருஷம் இல்லை ஒரு 6 மாதம் தள்ளி நடக்கிறதுனால தான் அந்த 1%. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சுலாம் உங்களுக்கு 100% நன்மை மட்டும்தான். ஸோ நீங்கள் நினச்ச மாதிரி சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், 100% நன்மை இருக்கும். அதே மாதிரி சார் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அதனால் நான் இப்போலேருந்து ஜாலியாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் போகாதீங்க. ஏன்னா அந்த கடகராசிக்கு இதுதான் ஒரு பெரிய அக்கப்போரா, பெரிய ஒரு டென்ஷன் அப்படின்னு சொல்லலாம். யாராவது ஒருத்தர் ஹாப்பியாக சொல்லிட்டாங்களா அப்பாடா சூப்பர் இதுக்கு மேலே ஆடலாம் அப்படிங்கிற ஆட ஆரம்பிப்பீங்க. மறுபடியும் எவனா மண்டையில் நங்குன்னு ஒரு கொட்டு கொட்டம் அமைதியாக உட்காந்துருவீங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட லைஃப்பில் வந்து விதி உங்களை வச்சு வச்சு செஞ்சிட்டு இருக்கும். ஸோ அதனால் இப்போ இருக்கிற நிலைமையில என்ன பண்ணணும், ஹாப்பியாக இருந்தாலும் சரி நார்மலாக இருந்தாலும் சரி அமைதியாக இருக்கணும். அந்த அமைதியாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை நடக்கும். பல விஷயங்களில் பல நன்மைகளை வந்து உங்களுக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சார் உங்களுக்கு வந்து மேலே இருக்கிற இடத்துல நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க சார், நீங்கள் செஞ்ச புண்ணியமோ என்னமோ தெரியல உங்களை காப்பாற்றிட்டு வந்துட்டு இருக்குது. அமைதியாக இருங்க. அந்த இடத்தையும் நீங்கள் வந்து கெடுத்துக்காதீங்க, அமைதியாக இருங்க. ஸோ உங்களுடைய அலைபாயிர மனதுனாலையும் ஏற்றுக்க முடியாத மனப்பான்மையினாலையும் சில குறுகிய எண்ணங்கள்னாலையும் உங்களை வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே அடைக்காதீங்க. அமைதியாக இருங்க, எல்லாத்துக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருங்க, எல்லாத்துக்கிட்டையும் பேசுங்க, எல்லாத்துக்கிட்டையும் ஜாலியாக இருங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மைண்டுக்குள்ளே ஒரு சந்தோஷம், ஹாப்பினஸ் உருவாகும். அந்த ஹாப்பினஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆறாவை உருவாக்கி அந்த ஆறா வந்து நீங்கள் நினச்சதை நடத்த வைக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சத்தோட இன்ட்ராக்ட் ஆகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நன்மை நடக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, இப்போ நீங்கள் ஒரு விஷயத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் தெளிவாக சொல்கிறேனே, இந்த விஷயத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு விஷயத்துக்கு வெயிட் பண்ணிருப்பீங்க. அது நீங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆண்களாக இருந்தால் ஒரு விஷயம் இருக்கலாம், பெண்களாக இருந்தால் ஒரு விஷயம் இருக்கலாம், குழந்தைங்களாக இருந்தால் ஒரு விஷயம் இருக்கலாம், இல்லை பெரியவங்களாக இருந்தால் ஒரு விஷயம் இருக்கலாம், ரொம்ப வயதானவங்களாக இருந்தால் ஒரு விஷயம் இருக்கலாம்.
ஏதோ ஒரு விஷயத்துக்காக இப்போ நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்பாடா இது ஒரு நடந்தால் பரவாயில்லையேன்னு. ஆனால் அதுக்குமே ஒரு ஆப்ஷன் ஒன்று வச்சுட்டு வெயிட் பண்ணுறீங்க. இது நடந்தாலும் ஓகே, என்ன பண்ணுறது, சகிச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன். அது நடக்குன்னு வாய்ப்பே இருந்தாலும் வேணும் உங்களோட நெகட்டிவ் தாட் ஒன்று இருக்கும். அது எங்கே சார் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் தாட்டில் பேசியிருப்பீங்க. நெகட்டிவ் தாட்டை தூக்கி வெளியே போட்டுருங்க. பாசிட்டிவ் தாட், பாசிட்டிவ் எண்ணம் மட்டும் தான் உங்களுக்கு இனிமேல் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த கடகராசிக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது சார். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. அதே மாதிரி இந்த கடகராசி தற்போதைய நிலைமையில் பத்ரகாளி அம்மனை வணங்குங்க. ஓம் பத்ரகாளி அம்மனே போற்றி, ஓம் பத்ரகாளி அம்மனே போற்றி, ஓம் பத்ரகாளி அம்மனே போற்றி, ஓம் பத்ரகாளி அம்மனே போற்றி அப்படின்னு 3 டைம் சொல்லுங்கள். அதை வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் பதிவிடுங்க. ரொம்பவே நல்லது சார். நீங்கள் வந்து பத்ரகாளி அம்மனை வணங்குங்க. துர்க்கை அம்மன் கோவில் வந்து அங்கே எந்த கோயில் போனாலும் துர்க்கை அம்மன் சுற்றி வர இடத்துல துர்க்கை அம்மன் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் இறைவனை வணங்குங்க. அங்கே போயிட்டு ஒரு 3 விளக்கு கண்டிப்பாக போடுங்க. அந்த விளக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அல்லது 2 விளக்கு போடுங்க. இந்த விளக்கு கணக்கு வந்து பெரிய இதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி துர்க்கை அம்மனுக்கு ரைட் சைடில் நின்று தலை குனிஞ்சு நல்லபடியாக வணங்குங்க. எந்த தடையும் தங்கு தடையும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக எங்களை சந்தோஷமாக பார்த்துக்கோ சாமி அப்படின்னு நீங்கள் வந்து வணங்குங்க. தடைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் ரொம்ப நல்லது. அதே கோயிலில் அந்த பக்கம் இருக்கும் தட்சிணாமூர்த்தி. ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு சாமிக்கிட்ட நீங்கள் அந்த இடத்துல நெய் விளக்கு தீபம் போட்டாலும் சரி போட்டு அந்த இடத்துல வந்து வணங்க. ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி, ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி, ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி அப்படின்னு சொல்லி 3 டைம் அந்த இறைவனை வணங்குனீங்க அப்படின்னா எந்த ஒரு தடையாக இருந்தாலும் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு. வியாழக்கிழமை அந்த இடத்துல போய் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே சிறப்பு. அந்த இடத்துல இறைவனை வணங்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடு, ஒரு தொழிலுக்காக நான் பார்த்துட்ருக்கேன், அது இன்னும் கிடைக்கல, அதெல்லாம் சரி பண்ணி கொடு அப்படின்னு கடவுள்கிட்ட வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நடக்கும். ரொம்பவே நன்மையை வந்து உண்டாக்கும். அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைவதற்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதற்கான ஸ்டெப் எடுங்க. சார் காலத்தோடு வந்துட்டு போகலாம் சார் அப்படிங்கிற ரேஞ்சில் நீங்கள் வந்திருப்பீங்க. என்ன பண்ணுறதோ பார்த்துக்கலாம் சார், அப்புறம் யோசிக்கலாம் சார், இதுக்கு மேலே லைஃப் என்னவோ அதை பார்த்துக்கலாம் சார் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்திருப்பீங்க. ஆசையெல்லாம் உதறிட்டு ஒரு சன்னியாசி ஆகிற அளவுக்கு உங்களோட வார்த்தைகளை வந்து உங்களோட லைஃப் கொண்டு வர வச்சிருக்காங்க அந்த கடவுள். ஸோ அந்தளவுக்கு வந்து கடவுள் வந்து வச்சு உங்களை வந்து செஞ்சுட்ருப்பார். ஸோ இப்போ இந்த நிலைமையில் நீங்கள் என்ன பண்ணணும், அமைதியாக இறைவனை வணங்கி ஏதாவது தப்போ தவறோ பண்ணி தான் மன்னிச்சிரு, இதையும் எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் எங்களை சந்தோஷமாக பார்த்துக்கோ, நிம்மதியாக பார்த்துக்கோ, வரக்கூடிய காலங்களும் பொற்காலங்களாக பார்த்துக்கோ அப்படின்னு கடவுளை வந்து வணங்கி வாழ்த்தி வேண்டிக்கணும். இதுதான் வந்து நன்மையை வந்து உண்டாக்கும். ஸோ அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைவதும் அதை எப்படி உங்களோட வார்த்தைகள் மூலமாகவும் உங்களோட நினைவுகள் மூலமாகவும் நீங்கள் செய்யக்கூடிய செயல் மூலமாகவும் தான், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களில் தான் பிரபஞ்சமே வந்து இன்ட்ராக்ட் ஆகுது. இந்த உலகத்தில் மந்திரம்னு எதுவுமே கிடையாது சார். நீங்கள் எதை நோக்கி பிரயாணிக்கிறீங்களோ அதை வந்து தெளிவாக சொன்னீங்க அப்படின்னா அதுதான் மந்திரமாக உருவாகும். இதை தான் வந்து கலாம் ஐயாவும் சொன்னார், நீ என்ன கனவு காண்கிறாயோ அதுவே நடக்கும். அது பிரபஞ்சத்தோட சக்தி. நீங்கள் என்ன நினைக்கிறியோ அதை ஆட்டோமேட்டிக்காக உனக்கு நடத்தி வைக்கும். நீங்களே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான எண்ணம் இல்லாமல் அலக்கழிக்கிற எண்ணமாக இருந்தது அப்படின்னா எப்படி கடவுள் வந்து சரி பண்ணி கொடுக்கும்? ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரே எண்ணத்தில் இருந்தீங்கன்னா கடவுள் கண்டிப்பாக சரி பண்ணி கொடுக்கும், ஒரு நன்மையை வந்து உண்டாக்கும், அந்த விஷயத்தை வந்து பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து பிரபஞ்சத்தினுடைய ஒரு மிகப்பெரிய செயலாக இருக்குது. இந்த கடகராசிக்கு பிரபஞ்ச சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்களே உங்களோட மன தத்தளிப்பாக இருக்கிறதுனால தான் அது வந்து இன்னும் தத்தளிப்பு பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ஸ்டேபிளாக இருங்க, நன்மை நடக்கும் அப்படின்னு அடித்து சொல்லுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும்பா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படி ஸ்டேபிளாக இருப்பீங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னால் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தீங்க, அந்த மாதிரி இருங்க, கண்டிப்பாக நன்மை நடக்கும். அதே மாதிரி நிறைய சொல்லணும்னு அவசியம் கிடையாது உங்களுக்கு, இருந்தாலும் சொல்கிறேன், பழசில் நிறைய இடத்துல பணம் கொடுத்து நீங்கள் வந்து ஏமாந்துருப்பீங்க. அந்த விஷயம் இனிமேல் நீங்கள் கனவுல கூட அந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டேங்கிற ஐடியாவில் தான் இருப்பீங்க. இருந்தாலுமே சின்ன சின்ன இடத்துல நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு அது இதையும் போய் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டாதீங்க. வாகன விஷயத்தில் கவனமாக இருங்க, லாங் டிரைவில் கொஞ்சம் பார்த்துருங்க. சில சில விஷயத்துக்கு யோசித்து எதுவாக இருந்தாலும் பண்ணுங்கள். இப்போயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யோசிச்சு தான் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களை திருத்தி எழுதியிருப்பார், சரி பண்ணி வச்சுருப்பார். என்ன அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு வந்து காட்டியிருப்பார். விதினா என்ன, விளையாட்டுனா என்னன்னு உங்கள்கிட்ட விளையாடி காட்டியிருப்பார், கற்றுக் கொடுத்துட்டு போயிருப்பார். ஸோ கடவுள் வந்து கற்றுக் கொடுத்துருக்காரு உங்களுக்கு. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் வாழ்வதற்கு கடவுள் ஒரு உன்னதமான வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நன்மை பெறுவோம், நலமாக இருப்போம். எல்லோருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துருங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். நான் சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்னா அது உண்மை அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.